Washing powder Modi, washing powder Modi, झूठ और फरेबी सब छुप जाए संगी।
Dhruv ரத்திங்கிற ஒரு நார்த் இந்தியன் யூடியூபரு அவரோட சேனல்ல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ இப்போ செம்ம வைரல் ஆயிருக்குது. அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் இப்போ பெரிய அளவுக்கு பேசு பொருளாயிருக்குது. கடந்த பத்து வருஷமா மோடியும் அவர் சகாக்களும் கண்ட மேனிக்கு பித்தலாட்டங்களை பேசி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு சோசியல் மீடியாக்களை எல்லாம் மேனிப்புலேட் பண்ணி கட்டி வச்சிருந்தாங்கல்ல ஒரு கற்பனை கோட்டை. அந்த கற்பனை கோட்டையை இந்த துருவ் ரத்திங்கிற யூடியூபரை சில பல கேள்விகளால் சல்லி சல்லியா நொறுக்கி இருக்கிறாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் இந்த வீடியோவை இந்தியில தான் போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்தாவது ஒரு நாலு பீடா வாங்கிலாவது திருந்துவானுங்கன்னு நம்புவோம். ஆக்சுவலா அவர் அந்த வீடியோவை இப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. மோடியை கடவுளின் அவதாரம்னு நம்பிக்கிட்டு இருக்கிற கூமுட்ட சங்கிகள்லாம் அப்படியே நம்பிக்கிட்டு அப்படியே ஓடி போயிருங்க. நீங்க பாக்குறதுக்கெல்லாம் இந்த வீடியோவில் ஒன்றும் கிடையாது. மோடியை கடவுளின் அவதாரம்னு நம்பாம ஓப்பன் மைண்டடா இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்திய ஜனநாயகத்தை கடந்த பத்து வருஷத்துல இந்த மோடி கும்பல் எந்த அளவுக்கு குற்றுயிரும் குலையுருமா ஆக்கி வச்சிருக்குது. அப்படி இழுத்துக்கிட்டு கிடக்கிற இந்திய ஜனநாயகத்தை எடுத்து புதைக்கிறதுக்காக அந்த பக்கம் இந்த காவி கும்பல் எவ்வளவு பெரிய குழியை வெட்டிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஆதாரத்தோட புட்டு புட்டு வைக்கிறேன் அப்படின்னு தான் அந்த வீடியோவையே ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் காவிகளோட பித்தலாட்டத்தை பத்தி எல்லாம் ரொம்ப டீட்டெயிலா பேசுறாரு. என்னமோ இந்தியாவில் இருக்கிற அத்தனை யோகியனும் பிஜேபியில தான் இருக்கிற மாதிரியும், இந்தியாவில் இருக்கிற மொத்த மொள்ள மாதிரிகளும் எதிர்கட்சியில தான் இருக்கிற மாதிரியும், எதிர்கட்சிகளை மட்டுமே குறி வச்சு ஏகப்பட்ட இன்கம் டாக்ஸ் ரைடுகளையும் இடி ரைடுகளையும் விடுறது, அதன் மூலமா எதிர்கட்சிக்காரங்களையெல்லாம் மிரட்டுறது, அது வரைக்கும் அவங்களையெல்லாம் ஊழல்வாதிகள் ஊழல்வாதிகள்னு பாட்டா பாடுறது, அப்புறம் டீலிங் ஒர்க் அவுட் ஆகி அவங்க வந்து பிஜேபியில சேர்ந்துட்டா உடனே வாஷிங் பவுடர் நிர்மாங்கிற மாதிரி மோடியை வாஷிங் மிஷின்ல போட்டு அப்படியே துவைச்சி எடுத்து அவங்கள புனிதமானவங்கன்னு இதே காவி கும்பலே டிக்ளேர் பண்றது. இதெல்லாம் இந்திய ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்தை உண்டு பண்ணியிருக்குது. இந்திய ஜனநாயகம் குற்றுயிரும் குலையுருமா கிடக்கிறதுக்கு இந்த மாதிரியான பித்தலாட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு உதவி இருக்குதுன்னு அவர் ரொம்ப டீட்டெயிலாக பேசிக்கிட்டே போறாரு. துருவரத்தியோட அந்த அரை மணி நேர வீடியோவில இருந்து நாம கேட்க வேண்டிய மெயினான ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்தியாவில் இன்னும் ஜனநாயகம் உயிரோட தான் இருக்குதா? அப்படி உயிரோட இருந்தால் அது இன்னும் எத்தனை நாளைக்கு தாங்கும் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா ஒரு நாட்டில் ஜனநாயகம் உயிரோட தான் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ராக்கெட் சயின்டிஸ்டாலாம் இருக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. அப்படியே அரசியல் புலமையெல்லாம் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. சிம்பிளா ஒரே ஒரு விஷயத்தின் மூலமா ஒரு நாட்டில் ஜனநாயகம் ஆரோக்கியமாக தான் இருக்குதா இல்லையா, ஜனநாயகம்னு ஒரு விஷயம் இருக்குதா இல்லையா அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்னா, ஒரு நாட்டில் ஆக்டிவான ஜனநாயகம் இருந்தா, ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் இருந்தா அந்த நாட்டில் இருக்கிற மீடியா அந்த நாட்டோட ரூலிங் பார்ட்டியை கிளி கிளின்னு கிழிக்கும், கேள்விகளா கேட்டு கொல்லும். இது சரியில்லை, அது சரியில்லை, அதுல ஏன் அப்படி முடிவெடுத்தீங்க, இதுல ஏன் இப்படி முடிவெடுத்தீங்க, இந்த இடத்துக்கு ஏன் பிரதமர் போகல, அந்த இடத்துக்கு ஏன் நிதியமைச்சர் போகல, நீங்க நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க, அது ஏன் அப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குதுன்னு மீடியா ரூலிங் பார்ட்டியை கேள்விகளால கொன்னு எடுக்கும். அதுதான் ஆக்டிவ் டெமோக்ரஸிங்கிறது. இந்த லாஜிக் படி பார்த்தா நம்ம ஊர்ல கடந்த பத்து வருஷமா என்ன நடந்துகிட்டு இருக்குது? மோடி கவர்மெண்ட்டை மீடியா ஏதாவது கேள்வி கேட்டிருக்குதா? மோடி பிரஸ் மீட் வைக்கலங்கிறதெல்லாம் தனிக்கதை. ஏன் மோடி பிரஸ் மீட்டே வைக்க மாட்டேங்கிறாருன்னு எந்த மீடியாவாவது என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்குதா? இதெல்லாம் ஜனநாயக படுகொலையின் உச்சம். ஆக்சுவலா நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் என்ன அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னா, மோடி கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை நம்ம கிட்ட அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு மீடியா? மோடி கவர்மெண்ட்டை கேள்வி கேட்காம மோடி கவர்மெண்ட் சொல்ற நியூஸை நமக்கு ஃபார்வர்டு பண்ற வேலையை மட்டும்தான் இந்த மீடியாக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, மோடி எதுக்கும் ஆகாத குப்பைகளை எல்லாம் பொறுக்கி அதை உருட்டி அதுக்கு மேல ஒரு மட்டமான ஒரு இனிப்பு கோட்டிங்கை தடவி மீடியா கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கி மீடியா அதுக்கு மேல ஒரு மட்டமான தேன் கோட்டிங்கை போட்டு இதுதான் திருப்பதி லட்டு, இதுதான் திருப்பதி லட்டுன்னு மோடி சொல்லி கொடுத்துருக்கிறாரு, நீங்களும் அப்படி அப்படியே நம்பி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட கொடுக்குது. ஆனா உண்மையிலேயே இந்தியாவில் ஜனநாயகம் ஆக்டிவா இருந்தா மீடியா என்ன பண்ணும்னா, மோடி கொடுத்த அந்த லட்டை வாங்கி பார்த்துட்டு இது திருப்பதி லட்டு கிடையாது, இது பித்தலாட்டம், சும்மா ரோட்ல மோடி காலையில வாக்கிங் போகும்போது பொறுக்கிட்டு வந்த குப்பையை உருட்டி அது மேல ஒரு மட்டமான சக்கரை பாவை தடவி உங்ககிட்ட கொடுக்குறாரு, இதுக்கு திருப்பதி லட்டுன்னு பேர் சொல்லி உங்களை எல்லாம் ஏமாத்துறாரு அப்படின்னு மீடியா உண்மையை புட்டு புட்டு வச்சிருக்கோம். இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என்னதான் அவங்க ஸ்வீட் கோட்டிங்கை போட்டு தேனை தடவி கொடுத்தாலும் மக்களுக்கு சாப்பிடும்போது உண்மை தெரிஞ்சிருந்தானே, உள்ள ஒண்ணுமில்ல பீத்த பேப்பரை தான் சுருட்டி நம்மளை திருப்பதி லட்டுன்னு சொல்லி ஏமாத்தி சாப்பிட சொல்றாங்க, இவங்கெல்லாம் ஃப்ராடு, இவங்கெல்லாம் அயோக்கியர்கள், இவங்க நம்மளை ஏமாத்த பாக்குறாங்கன்னு மக்களுக்கு உண்மை புரிஞ்சிருந்தானே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். வரணும். மக்களுக்கு உண்மை தெரியும் போது மோடியோட பித்தலாட்டங்கள்லாம் மக்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் தானே, மோடிக்கு எதிராக மக்கள்லாம் பேசுவாங்க தானே, மோடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க தானே. ஆனாலும் எப்படி மோடி தொடர்ந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வியும் சேர்த்தே வரும், வரணும். இதுல தான் பிஜேபியோட புத்திசாலித்தனத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் தான். இந்த பத்து வருஷம் மோடி ஆட்சியில இந்த மக்கள்லாம் என்னத்தை கண்டாங்க? மன்மோகன் சிங்கிட்ட இருந்து என்ன கிடைக்கல, மோடி என்ன கொடுத்தாரு, இவங்கெல்லாம் பிராக்டிக்கலா ஏதாவது பலனை பார்த்துருக்குறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் சும்மா வாயிலேயே வடை சுடுறாருங்கிறதெல்லாம் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் மோடி மேல மக்கள் கோவப்பட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? பயம். கடவுளை காட்டி பிஜேபி பயமுறுத்துது பாத்தீங்களா, அந்த பயம் நம்ம மக்கள்கிட்ட வலுவா இருக்குது. மோடியை கடவுளின் அவதாரம்னு பிஜேபி திரும்ப திரும்ப பில்டப் பண்ணுது பாத்தீங்களா, அது சாதாரண மக்கள் மத்தியில ஒரு பயத்தை உருவாக்கி இருக்குது. உண்மையிலேயே மோடி கடவுளின் அவதாரம் தான் நம்புற நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடிக்கு எதிராக பேசுனா, மோடியை விமர்சிச்சோம்னா அந்த கடவுளுக்கு எதிராக பேசுற மாதிரி அந்த கடவுள் நம்ம மேல கோவப்பட்டுக்குவாருன்னு பயப்படுறவங்க எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனாலதான் பொது வெளியில மோடிக்கு எதிராக பேசுறதெல்லாம் யாருமே செய்யறது கிடையாது. மோடியை ராமரின் அவதாரம், கிருஷ்ணரின் அவதாரம், விநாயகரின் அவதாரம், அனுமாரின் அவதாரம்னு இந்த காவி கும்பல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி சாதாரண மக்கள் மனதில் ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பக்தியை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மோடிக்கு எதிராக பேசினாலோ மோடிக்கு ஓட்டு போடாமல் போயிட்டாலோ கடவுள் கோவிச்சுக்குவாரு, கடவுள் வந்து கண்ணை குத்திடுவாருன்னு வள்ளுவா நம்புற ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அது மோடிக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்குது. ஏன்னா நம்ம ஊர்ல கடவுளுக்கு ஒரு வரையறையே கிடையாது. எதை வேணும்னாலும் கடவுள்னு சொல்லலாம், யாரை வேணும்னாலும் கடவுள்னு சொல்லலாம், எதை வேணும்னாலும் புனிதம்னு சொல்லலாம், யாரை வேணும்னாலும் புனிதம்னு சொல்லலாம். வலிமை இருக்கிறவன் சொல்றது எல்லாமே எங்க கடவுள் தான், புனிதம் தான். நம்ம ஊர்ல இதுக்கு ஒரு பவுண்டரியே கிடையாது. வலிமை இருக்கிறவன் சொல்றது அத்தனையும் புனிதம் தான். இப்படி ஒரு நம்பிக்கையில ஊறி போய் கிடக்கிற நம்ம மக்கள்கிட்ட மோடி கடவுளின் அவதாரம்னு திரும்ப திரும்ப சொன்னா அப்புறம் பயம் வரதான் செய்யும். எதுக்குடா வம்பு, கடவுளுக்கே ஓட்டு போட்டுருவோம், கடவுள் சொல்றதை கேட்டுட்டு கம்முன்னு இருந்துருவோம்னா எந்த கேள்வியும் கேட்காம கம்முன்னு தான் இருப்பாங்க. இப்போ நேத்து மோடி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. கடலுக்குள்ள போய் சாமி கும்பிடுறாரு, குழி பறிக்கிறாரு, மயில் நடுறாரு, அங்க உளுந்து கும்பிடுறாரு, சமணங்கால் போட்டு தியானம் எல்லாம் பண்றாரு, இன்னும் என்னென்னவோ பண்றாரு. அதை ஹெச்டி குவாலிட்டியில வீடியோவை எடுத்து சங்கிகள்லாம் பரப்பிட்டு இருக்கிறானுங்க. இதையெல்லாம் மோடி பக்தியால தான் பண்றாருன்னு சொன்னா எல்லாரும் நம்பிதான் ஆகணும். யாரும் எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. எப்பா மோடி தான் கடவுளின் அவதாரமாச்சே, அப்புறம் எதுக்குப்பா அவருக்கு சேஃப்டி மாஸ்க்கு, ஆக்சிஜன் சிலிண்டரு, இன்னும் பல சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம். கடவுளின் அவதாரம் சொய்யின்னு கடலுக்குள்ள போக வேண்டியதானே, அங்க போய் மணிக்கணக்காக உட்காந்து தியானம் பண்ணிட்டு வர வேண்டியதானே. சாதாரண மனுஷங்களுக்கு தானே சயின்டிபிக் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவை, கடவுளின் அவதாரத்துக்கு எதுக்குப்பா அப்படின்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. கேட்டோம்னா அவ்வளவுதான், சாமி கண்ணை குத்திரும், தெய்வ குத்தமாயிரும். அது மட்டும் இல்லாமல் மோடி தீவிர கடவுள் பக்தராகவே இருக்கட்டும், அவருக்கு தியானத்தின் மேலே அப்படி ஒரு வெறியாவே இருக்கட்டும், தாராளமாக அதை அவர் செய்யட்டும், அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதையெல்லாம் வீடியோவாக எடுத்து திரும்ப திரும்ப எங்ககிட்ட எதுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, இதன் மூலமாக எங்ககிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு எவனும் கேட்க மாட்டான். கேட்டால் அவ்வளவுதான், சாமி கண்ணை குத்திரும், தெய்வ குத்தமாயிரும். இதிலிருந்து எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, கடவுளை காட்டி இந்த மக்களை எப்படி வேணும்னாலும் ஏமாத்திரலாமா? பக்தியின் பேரால இந்த மக்களை எப்படி வேணும்னாலும் பைத்தியம் பிடிக்க வச்சிடலாமா? எப்பயும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்களா? கோயிலை காட்டினாலே உளுந்து தான் கும்பிடுவாங்களே தவிர எதிர்த்து எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்களா? எங்களுக்கு கும்பிட தெரியும், எங்களுக்கு கோயில் கட்டிக்க தெரியும், நீங்க பிரதமர் உங்க வேலையை பாருங்க அப்படின்லாம் இந்த மக்கள் என்னைக்குமே கேள்வி கேட்க மாட்டாங்களா? எனக்கு புரியல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.